Pandiyan store சீரியலை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காமல் லைக் செய்து கொள்ளவும். பாண்டியன் குடும்பத்தில் மாட்டிக்கொண்டு அவஸ்தைப்படும் மருமகள் சக்திவேலிடம் டீல் பேசிய சுகன்யாவா? வாங்க, பாண்டியன் ஸ்டோர் புறமோ ஒன்று வெளியாகியுள்ளது. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்றதான் Pandiyan store 2 serial ஆகும். மீனாவின் அப்பாவுக்கு நெஞ்சுவலி வந்துவிட்டது என்ற தகவலை தெரிந்ததும் மீனா செந்திலை கூட்டிட்டு அப்பாவை பார்ப்பதற்கு ஆஸ்பத்திரிக்கு போய்விடுகிறாராம். அங்கே போனதும் உடம்புக்கு பெருசா பயப்படுற அளவுக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் ஒரு சின்ன ஆன்ஜியோ செய்தால் போதும் என்று சொல்லிவிடுகிறாராம். இதனால் பயந்து போன மீனா செந்தில் ஆறுதல் சொல்கிறாராம். அத்துடன் தான் மாமனார் கண் விழித்ததும் இதை நினைத்து பயப்பட தேவையில்லை, சாதாரணமாக செய்தி மாதிரி தான் இருக்கும் என்று மாமனாரிடம் சொல்கிறாராம். இதுவரை செந்திலை கண்டாலே ஆத்திரமடைந்த மாமனார் தற்போது மருமகனை ஏற்றுக்கொள்ளும் அளவிற்குத்தான் செந்திலிடம் சமாதானம் ஆகிவிட்டாராம். அடுத்தடுத்ததாக பாண்டியன் வீட்டில் உள்ளவர்கள் மீனாவிற்கும் அப்பாவிற்கும் என்ன ஆச்சு என்று பதட்டமாக இருக்கிறார்கள். உடனே பாண்டியன் செந்திலுக்கு போன் பண்ணி விசாரிக்க சரவணனிடம் சொல்கிறாராம். அப்போதுதான் சரவணன் பேசிய நிலையில்தான் மீனாவின் அப்பாவுக்கு பரவாயில்லை, இந்த பிரச்சனையும் இல்லை என்றும் பயப்பட தேவையில்லை என்றும் கூறுகிறாராம். அதன் பிறகுதான் பாண்டியன் ஓகே நான் கடைக்கு கிளம்புறேன் என்று கிளம்பு நிலையில்தான் தங்கமயிலிடம் நீயும் ஆபீஸுக்கு போகணும் தானே, கிளம்பு என்று சொல்கிறாராம். அதற்கு தங்கமயில் இதை எப்படி சமாளிப்பது என்று தெரியாமல் மீனாவின் அப்பாவிற்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கும் பொழுதுதான் எப்படி நான் போக முடியும் என்று சொல்கிறாராம். அதனைத் தொடர்ந்துதான் தங்கமயிலுக்கு எங்கே போவது என்று தெரியாத நிலையில் பார்க்கு சென்றுக்கு சாப்பாடு தூக்கி நேரத்தில் செலவிடுகிறார். அடுத்தடுத்து மனைவியை பிக்கப் பண்ண சரவணன் ஆபீஸுக்கு போகிறாராம். இது தெரிந்த தங்கமயில் ஆபீஸுக்கு வாசலுக்கே வந்து விடுகிறாராம். ஆனால் எத்தனை நாள் ஓடப்போகிறார், எப்பொழுது உண்மை தெரியும் என்றும் சொல்லப் போகிறார் என்றும் கூறப்படுகிறது. எல்லாத்தையும் நானே கவனித்துக் கொள்கிறேன், ஆனால் பயப்பட தேவையில்லை, நான் அரசி மனசை வீட்டிற்கு இருந்து கலைக்கு நீங்கள் நினைச்ச பிளானை வெற்றிகரமாக செய்து தருவேன் என்றும் சக்திவேலிடம் டீல் பேசிவிட்டாராம். இன்னும் இத்தனை சுகன்யாவில் என்னென்ன கூத்தெல்லாம் நடக்கப் போகிறது என்று இந்த கதைக்களத்தில் உருவாகியுள்ளதாம். அதனைத் தொடர்ந்துதான் இந்த சீரியலில் அவஸ்தைப்படும் மருமகளும் சக்திவேலிடம் டீல் பேசிய சுகன்யாவும் அடுத்தடுத்து என்ன செய்ய போகிறார் என்று கதைக்களம் உருவாகியுள்ளதாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.